போன பதிவுல நண்பர் வி குணசேகரன் சொன்ன கருத்தை அப்படியே மனதில் ஏற்றுக்கொண்டு ஒரு புதிய பகுதியை இப்பொழுது நான் தர இருக்கிறேன். இதற்கு உடல் நலன் எப்படி எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறது, அதற்கு என்ன செய்ய வேண்டும், இதை போன்ற பல கருத்துக்களை கொண்டதாக இந்த பகுதி அமையும். இப்பொழுது நான் சொல்ல இருக்கின்ற செய்திகள் யாவும் மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டவை. இன்னும் சொல்லப்போனால் தலை சிறந்த சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணரான doctor M Jeevagan M B B S M S டிப்பன் B அவர்கள் தனது பயிற்சியின் போது காவேரி மருத்துவமனையில் தொடர்ந்து பணியாற்றி வருகின்ற தனது அனுபவத்தின் அடிப்படையில் கூறியவை இவை. இதில் அவரை நான் கேட்டபோது கொஞ்சம் நான் இலக்கணமாக பேசுறது சரியில்லைன்ட்டார் குணசீலன். அதனால நான் இப்போ வந்து இலக்கணம் இல்லாமல் சாதாரணமாக எளிய முறையில் உங்களுக்குள் வந்து நேரடியாக நுழைகிற மாதிரி பேசிக்கொண்டு வருகிறேன். அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் புரோஸ்டேட் சுரப்பின்னா என்ன கேட்டேன். ஆண்களுக்கு மட்டுமே இருக்கின்ற ஒரு சிறப்பான உறுப்பு புராஸ்டேட். இது ஆண்களின் சிறுநீர் பையை ஒட்டிய மாதிரி இருக்கும். சிறுநீர் பைக்கு பக்கத்திலேயே இருக்கும். இந்த சிறுநீர் பை வந்து இயல்பு நிலையை சாதாரணமாக இருபதிலிருந்து இருபத்தஞ்சு கிராம் எடை தான் இருக்கும். சரி சார், இந்த ப்ராஸ்டேட் சுரப்பியில கட்டி ஏற்படுதுன்றாங்க, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் என்ற ஹார்மோன் சுரப்பினால தான் இந்த ப்ராஸ்டேட் சுரப்பியே வளர்ச்சி அடையுது. அறுபது வயதுக்கு மேல இந்த சுரப்பியினுடைய வளர்ச்சி பெருகின் போறதுனால வீக்கம் அடைந்து ப்ராஸ்டேட் சுரப்பியினுடைய பாதிப்பு ஏற்படுது. சரி, ப்ராஸ்டேட் சுரப்பியில கட்டி இருக்கான்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இயற்கையாகவே நமக்கே உடல்நிலைக்கே தெரியும். சிறுநீர் கழிக்கிறதுல சிறுநீர் சிரமம் வரும், சிறுநீர்ல ரத்தம் வெளியேறும், அடிக்கடி சிறுநீர் வருகின்ற உணர்வு ஏற்படும், சிறுநீர் வராமல் அடைச்சிடும், சிறுநீர் தொற்று, சிறுநீர் பையில் கல் உற்பத்தி, இப்படி பல அறிகுறிகள் இருந்து கொண்டே இருக்கும்.
சரிங்க சார், ப்ராஸ்டேட் சுரப்பி நலம் குறித்து மெடிக்கல் டெஸ்ட் ஏதாவது பண்ணிக்க முடியுமா? ஓ, தாராளமாக பண்ணிக்கலாமே. மலவாய் பரிசோதனை, அல்ட்ராசவுண்டு, சிறுநீர் மற்றும் இரத்த பரிசோதனை, இப்படி பல பரிசோதனை இருக்கு. ப்ராஸ்டேட்டினுடைய அளவு வடிவத்தை, எந்த அளவு அது பெருகி இருக்கு, எந்த அளவு சிறுத்து இருக்குன்ற வடிவத்தை இதை வச்சுட்டு அடியலாம் பார்த்துக்கலாம். புற்றுநோய் காரணமாக ப்ராஸ்டேட் சுரப்பினுடைய உயிரணுக்கள் வந்து அதிக அளவில் புரதங்களை உற்பத்தி செய்யும், அதையும் தெரிஞ்சுக்குவாங்க. சரி, இந்த பாதிப்பு யார் யாருக்கெல்லாம் வரும்? நாற்பது வயதுக்கு குறைந்த ஆண்களில் அரிது. அறுபது வயது ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் முதல் எண்பது சதவீதம், எழுபது முதல் எண்பது வயது ஆண்களுக்கு அதிக அளவிலும் இந்த பாதிப்பு ஏற்படும். சரிங்க சார், ப்ராஸ்டேட் சுரப்பியில இருக்கிறது சாதாரண கட்டியா இல்லை புற்றுநோய் கட்டியா எப்படி தெரிஞ்சுக்கிறது? மலவாய் பரிசோதனை, ஸ்கேன் மற்றும் இரத்த பரிசோதனை மூலமா தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன சார் சிகிச்சை? ப்ராஸ்டேட் சுரப்பி வளர்ச்சி ஆரம்ப கட்டத்தில் இருந்தால் மருந்துகளே போதும். மருந்துகள் பலனளிக்கலன்னு வச்சுங்க, அது சராசரி பத்து முதல் பத்து சதவீதம் நோயாளிகள் மட்டும்தான் எண்டோஸ்கோபி செய்வாங்க, அதாவது நுண்துளை அறுவை சிகிச்சை. இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சிறுநீர் கழிக்கிறதுல சிரமம் ஏன் சார் ஏற்படுது? சிறுநீர் செல்ற வழியை ஒட்டியவாறு புராஸ்டேட் சுரப்பி இருக்கு. அது வயது அதிகரிக்கிற ஆண்கள் ஆண்களுக்கு அந்த பாதையை, சிறுநீர் பாதையை இது அழுத்துது இந்த புராஸ்டேட் சுரப்பி. அப்போ சிறுநீர் ஓட்டமே குறைஞ்சிடும். இந்த பிரச்சனையினால என்னென்ன பாதிப்பு ஏற்படும்? நுரையீரல், சிறுநீரக பாதை, நோற்று நோ நோய் அப்புறமா நோய்ச்சுற்று, திருநீர் பை மற்றும் சிறுநீரக கோளாறுகள், சிறுநீர் பையில் கல் உற்பத்தி, சிறுநீர் வருவதை கட்டுப்படுத்த இயலாத நிலை, இது மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படும். சிறுநீர் கழிக்கவே முடியாத நிலைன்னா நீங்க உடனே அவசர சிகிச்சை போக வேண்டியதாக இருக்கும். சரி சார், ப்ராஸ்டேட் சுரப்பில் கட்டி பெருசா இருந்தால் முன்னால திறந்த நிலை அறுவை சிகிச்சையின் மூலம் செய்வாங்க. அப்படியா செய்யலாமா? முன்பெல்லாம் அப்படி இருந்தது. பெரிய கட்டிகளை அகற்ற திறந்த நிலை அறுவை சிகிச்சை அப்போ அவசியமா இருந்தது. இப்போ குணமடைகிறதுக்கு நிறைய நாட்களாச்சு. அப்போ இப்போ மருத்துவம் வந்து பல முன்னேற்றங்களை கண்டுவிட்டது.
ஹோல்மியம் லேசர் சிகிச்சை அப்படின்னு ஒன்று. அதில் எழுபது முதல் முந்நூறு கிராம் வரை இருக்கிற பெரிய பெரிய கட்டிகளை கூட அகற்ற முடியும். இதை எண்டோஸ்கோபி என்கிற நுண்துளை அறுவை சிகிச்சைகளுக்கு இதுதான் காரணம். இந்த இதில் என்ன விசேஷம் கேட்டால் இரத்த விரைவும் குறைவாக இருக்கும்.